Single பசங்க ஷோல வந்து சாந்தினி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதை எனக்கு வந்து simbu வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் வந்து. ஆனால் simbu லவ் பண்ண பெண் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருப்பாங்க. அவங்களாம் குத்திட்டு போயிட்டாங்க. எங்கே குத்திட்டு போயிட்டாங்க? முதுகுல. வேற ஏதாவது நீங்கள் நினச்சிக்க போறீங்க. அது பண்ணுக்காக பேசினாலும் ஃபன்னுக்காக பேசினாலும் ஆபாச ஆபாச வார்த்தைகள் தானே, டபுள் மீனிங் டபுள் மீனிங் தானே. ஒருத்தன் அப்படிதான் கேட்டு கேட்டு இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வந்து நிச்சயதார்த்தம் முடிச்சான். அது வந்து என்ன கேட்டால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. எது 192 பக்கத்தில் நோட்டில் 192வதுல ஒரு கடைசியாக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அநேகமா. இன்னைக்கு ஒரு சாந்தினி, நாளைக்கு ஒரு பூந்தினி வரும், பாந்தினி வரும், நிறைய வரும். simbu வந்து அந்த ஒரு கிஸ்ஸுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. ஒரு கிஸ் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது அது லேடி சூப்பர் ஸ்டார்ட்ட போய் கேட்டு பாருங்க. கூமாப்பட்டியா இருக்கட்டும், அது யாருன்னா இருக்கட்டும் சார், அவன்லாம் வந்து என்ன சொல்றது, திடீர்னு வந்து ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆயிடுறாங்க. திட்டமிட்டு ஆகிறது கிடையாது. வாழ்க்கையே வேணாம் நமக்கு, நம்ம இப்படியே தள்ளலாம்னு ஒரு ஆள் அப்படி நினைக்கிறாரான்னு தெரியல.
ஓ, அதனால தான் கண்ணீர் மல்க அவர் பேசியிருக்காருங்களா?
ஆமா, அதுதான். அது எல்லாருக்கும் அது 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 வந்தாதான் சார் தந்தை. அது அந்த டைம்ல அவருக்கு அந்த ஃபீலிங் வருது, அவ்வளவுதான். பட் எனக்கு என்னன்னா ஒரு விஷயம் இருக்கு, இந்த ஷோல வந்து ஏன் டிஆர் வந்து
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Che Guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரியாலிட்டி ஷோ, நிறைய ரியாலிட்டி ஷோ வந்தாலும் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு மட்டும் ஒரு ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக வந்து சிங்கிள் பசங்க இந்த ஒரு ஷோ சார். அந்த ஷோ வந்து ஏன்பா என்னப்பா இது ஷோ, அதை சில ஷோவில் வந்து கவர்ச்சிகள் வந்து வந்து போவோம், இந்த ஷோ முழுக்க இப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லி சர்ச்சைகள்லாம் வந்து எழுந்துச்சு சார். அந்த ஷோ பற்றி நான் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, எனக்கு அதில் ஒப்பீனியன் இல்லை தம்பி. ஏன்னா பார்க்க இவங்கெல்லாம் கேட்ட பிறகு தான் அந்த ஷோவை பார்த்தேன். சரி என்னதான் அப்படின்னா அவ்வளோ இதுவாக இருக்குன்னா, அது வந்து ஒரு ஆபாசத்தை தாண்டி அருவருப்பான அருவருப்பு நெருடலாக இருக்குது. இப்படிலாம் கூட வந்து பார்வையாளரை கவரணுமா என்ன? ஒரு வேளை நான் நினைக்கிறேன் இப்படிலாம் பேசணுன்றதுக்காக கூட வந்து முதல்ல இப்படி ஒன்று போட்டுருவோம் நம்ம, இப்படி வந்து அதுக்கப்புறம் வேணால் நம்ம வந்து ஷோ மாற்றிப்போம், முதல்ல வந்து ஒரு சர்ச்சை ஆகட்டும், ஒரு கான்ட்ரவர்ஷனை கிரியேட் பண்ணுறது கூட இப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு கூட தோணுது எனக்கு. ஆனால் அருவருப்பாக இருக்கு, ஆபாசன்றதை தாண்டி அருவருப்பாக இருக்குன்றாங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து இப்போ சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். முழுக்க முழுக்க நீங்கள் அதில் வந்து பார்த்தா 1-2 கிரைம் ஒன்றா கண்டுபிடிச்சிருக்கலாம், அது நான் இல்லைன்னு சொல்ல. முழுக்க முழுக்க லட்சுமி ராமகிருஷ்ணன் வச்சு கேட்டால் அங்கே வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு விளிம்பு நிலை மக்களை கொண்டு வந்து அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை தான் எடுத்து பேசணும்னு நமக்கு தெரியும். அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேலே சர்ச்சையாகி தானே அதுக்கப்புறம் தான் நான் பிராண்டு விழுந்தது. சொல்வதெல்லாம் உண்மைன்னு கேட்டால் இவங்களுக்கு இதுதான்ப்பா நிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராண்ட் விழுந்ததுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும். அருவி படத்தில் எங்கள் உள்ளெல்லாம் என்னெல்லாம் நடக்குன்றதை வந்து அழகாக அருண் பிரபு காட்டியிருப்பார். என்ன நடக்குது இந்த டாக் ஷோவில் வந்து என்னெல்லாம் நடக்குதுன்றதை அவர் காமிச்சார். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பார்வையாளரை கவரணுன்றதுக்காகவே வந்து ஒரு சர்ச்சையான வந்து நிகழ்ச்சியை நடத்துதுன்னு ஒன்று இருக்குல்ல. அதில் நீங்கள் யாரை கூப்பிட்டு வரீங்கன்னா, நான் இன்ஸ்டா ப்ராப்ளம்லாம் ரொம்ப மோசமானவங்கலாம் நான் சொல்லவே இல்லை. ஆனால் இன்ஸ்டா பிரபலங்களை கூப்பிட்டு வந்துட்டு அவங்களுக்கு உள்ள அந்த என்ன சொன்ன அந்த அந்த வேட்கை இருக்குல்ல, மீடியா வேட்கை, அந்த மீடியா வேட்கையை நீங்கள் வந்து அறுவடை செய்யும் போது அவங்கள ஒரு ஆபாசத்தில் ஈடுபடுத்துறதுன்றது நியாயம் கிடையாதுல்ல. அது மீடியா தர்மம் கிடையாது. முழுக்க முழுக்க இன்ஸ்டா பிரபலங்களை கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வாய்ப்பு தரோம், நீங்கள் வந்து சும்மா வந்து ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கிறீங்க, ஒரு குடுவைக்குள்ளே இருக்கிறீங்க, உங்களை பாருங்கள் இப்போ பரந்த மீடியாவில் உங்களை கொண்டு வந்து வந்து உங்களோட திறமையை காட்டுறதுக்கு நாங்கள் வாய்ப்பு தரோம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மிஸ்கைட் பண்ணுறது இல்லை மிஸ்யூஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் அப்படி தான் பார்க்குறேன். அவங்க மிஸ்யூஸ் ஆயிட்டாங்கன்னு தான் நான் சொல்கிறத தவிர அவங்க வந்து திட்டமிட்டு வந்து இப்போ அவங்களுக்கு என்ன கண்டிஷனில் இவங்க கூப்பிட்டாங்கன்னு தெரியாது. இப்போ இன்ஸ்டா பிரபலங்களை கூப்பிடும் போது அவங்களுக்கு என்ன கண்டிஷனில் கூப்பிட்டாங்கன்றது நமக்கு தெரியாது. பேமெண்ட் கண்டிஷனா இல்லை என்ன கண்டிஷனுங்கிற ஒரு சில பேர் சொல்கிறாங்க பேமெண்ட்டே கிடையாது, எல்லாம் ஷோலாம் முடித்த பிறகு வியூஸ் வர்றதை வச்சு தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் கூட சொல்கிறாங்க. இல்லை கமிட் ஆன பிறகு நீங்கள் வந்து நிர்பந்தம் பண்ணுறாங்க, இப்படியான காட்சியில் நீங்கள் நடிக்கணும் அப்படி சொல்லி நிர்பந்தம் பண்ணும்போது வேறு வழி இல்லாமல் அவங்களும் செய்கிறாங்கன்னு ஆயிடுது. அது பட் முழுமையாக ஏற்றுக்க முடியாது. என்ன இருந்தாலும் ஆறு அறிவு இருக்குது, நம்ம என்ன செய்யறோன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும், இதை எத்தனை பேர் பார்க்குறாங்கன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் ஆபாசமாக இருக்குது சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆபாசம் என்பதை தாண்டி அருவருப்பு இருக்குது. அதனால தான் சில பேர் பிச்சுட்டு ஓடுறாங்க. இப்போ பார்த்திபன்லாம் பிச்சுன்னு ஓட்டார், எது போதும் பாப்பா வேணாம்பா, நம்ம இருக்கிற பேரை கெட்ட பேரை சொல்லிட்டு வேணாம் சொல்லிட்டு போயிடறாங்க.
உங்க சங்காத்தமே வேணாம்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை நம்ம ஏதோ சில பேர் நினைக்கிறாங்க சார் இந்த சேனலுக்கு எதிராக பேசுகிறோன்ற மாதிரி. அப்படி கிடையாது. இப்போ நான் கேட்குற வந்து வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வந்து பாவாடை கட்டு வந்து நின்னாரு, ஒரு ட்ரெஸ் காஸ்டியூம் கொடுத்தாங்க. ஏன் அவருக்கு தெரியாதா போடும்போதே வந்து கேட்டால் இது எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட பெரிய கலைஞன், நீங்கள் மகா கலைஞனுக்கு இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் நம்ம அணிஞ்சிக்கிட்டு போய் நின்னோம்னா வந்து ஆடியன்ஸ் மத்தியில் நமக்கு பார்வை எப்படி விழும்னு தெரியாதா? கேட்டால் அது நைட் ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க ஜென்ஸுக்கு, அதுவும் அது மாதிரியும் இல்லை. பாவாடைன்னு சொல்லுவாங்க, பாவாடை மாதிரியும் இல்லை. பாவாடையும் வந்து நைட்டு ஆண்கள் போடக்கூடிய இந்த நைட் கோட்ஸ் அந்த மாதிரி தான் இருந்தது, நைட் கோட் மாதிரி தான் இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. அதுவே பெரிய சர்ச்சையாச்சு. ஸோ எதுக்குன்னா அதை தாண்டி நிகழ்ச்சியே வந்து உங்களுக்கு தெரியும், அந்த படுக்கை அறை காட்சிகள்லாம் கூட அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இரவு நேரத்தில் இவங்க வந்து தூங்காமல் பேசிகிட்டு இருக்கிறது, ஒரே பெட்டில் வந்து படுத்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்தில் நிறைய பிக் பாஸ் நிகழ்ச்சியும் அவனுக்கு என்ன பார்வையாளர் வரணுன்றதுக்காக பண்ணதான். கமலஹாசன் அரசியலில் கவுந்ததுக்கு காரணம் பிக் பாஸ் நிகழ்ச்சியும் ஒரு காரணம் சொல்ல முடியும். ஸோ இவ்வளோ நான் டீப்பாக சொல்கிறேன்னா ஒரு கூர்ந்து பார்க்கிற பார்வையில் தான் நான் சொல்கிறேன். நான் வந்து சேனலை குறை சொல்லணும்னு எனக்கு நோக்கம் இல்லை, இன்ஸ்டா ப்ராப்ளங்களை குறை சொல்லணும் இல்லை. நீங்கள் ஓவரால் எல்லா டீமாக சேர்ந்து நீங்கள் பண்ணுறீங்கல்ல, அதில் இருந்து நீங்கள் எவ்வளோ வந்து நல்ல விஷயத்தை கொடுக்க முடியும் தான். அது பார்வையாளர் கவர்றதுக்கு நீங்கள் என்ன வேணா நான் கேட்குறேன். இப்போ இந்த KPY வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்வையாளரை கவர்றதுக்காக வந்து கேட்டா பல வித்தைகளை உத்திகளை கையில் எடுத்திருப்பாங்க ஆரம்பத்தில் நான் சொல்றேன். அப்புறம் அப்புறம் பிராண்டு விழும்போது என்ன பண்ணாங்க, டபுள் மீனிங்ல பேசுறது அதெல்லாம் வந்தது. எல்லாருமே பேசியிருக்காங்க கடந்த காலத்தை, இல்லைன்னு நம்ம மறுக்க முடியுமா? இன்னைக்கு அது கேபிஒய் பாலாவா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த எவ்வளோ பேர் கேட்டால் ரெட்டை அர்த்தம் வந்து ஒரு ஃபன்னுக்காக பேசுனதுன்னு சொல்லிட்டு பேசலாம். எப்படி பேசினாலும் அது பண்ணுக்காக பேசினாலும் ஃபன்னுக்காக பேசினாலும் ஆபாச ஆபாச வார்த்தைகள் தானே, டபுள் மீனிங் டபுள் மீனிங் தானே. ஸோ இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்து. எனக்கு என்னன்னா இந்த நிகழ்ச்சி வந்து கவர்ச்சிகரமான நிகழ்ச்சின்றதெல்லாம் தாண்டி ஆபாசம் தாண்டி அருவருப்பா இருக்கு, ஒரு நெருடலா இருக்கு. அது நான் விளக்க முடியல, உங்களுக்கு காட்சியை பார்த்தா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? வேற வழி இல்லை, நம்ம சொல்ல முடியாது. ஒருத்தர் வந்து உரசுற உடல் உரசுறதுன்றது ரொம்ப அதை சொல்ல முடியல என்னால். ஒரு சில காட்சிகள் வந்து ஏன்னா இப்போ நடிகர் நடிகைன்னா மட்டும் ஈஸியாக சொல்லிடுறீங்க. இன்ஸ்டா ப்ராப்ளங்கள் யாரும் சொல்லி கேட்டால் இன்ஸ்டா ப்ராப்ளங்கள் எல்லாமே ஒரு டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறாங்க. அவங்கள கொண்டு வந்து நீங்கள் மீடியாவில் காட்டும் போது எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க? இந்த கூமாப்பட்டியா இருக்கட்டும், அது யாருன்னா இருக்கட்டும் சார், அவங்களாம் வந்து என்ன சொல்றது, திடீர்னு வந்து ஏதோ ஒரு வந்து ஒரு ஃப்ளூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆயிடுறாங்க. திட்டமிட்டு ஆகிறது கிடையாது, ஒரு ஃப்ளூக்கில் தான் திடீர்னு வந்து எப்படி இந்த சொல்லுவாங்களே திருவிழாவில் வந்து திடீர்னு வந்து யானை மாலை போட்டால் ராஜாவாயிட்டு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆனவங்க தான் இவங்கெல்லாம். ஓவர் நைட்டில் திடீர்னு அவங்களுடைய வீடியோ எவ்வளோ பேர் சார், ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் வந்து மீடியாக்கள் இந்த இன்ஸ்டாகிராமில் சரி அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ப்ராப்ளங்களாக இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து சக்ஸஸ் ஆகிடுறாங்க. எவ்வளோ பேர் பார்வையாளருக்கு போராடுறவங்களாம் இருக்கிறாங்க. மாத கணக்கில் பார்த்தீங்கன்னா சொற்பமாக வந்து ஒரு 2000 பேர் தான் பார்த்துருப்போம் மாத கணக்கில். ஆனால் ஒரு நாள்லயே வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் பார்க்குற அளவுக்கு பார்வையாளரை கவர்ந்த இன்ஸ்டா ப்ராப்ளங்கள்லாம் இருக்கும்போது இது யாருக்காக வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க? அப்போ உங்க திறமைக்காக வந்தாங்க. அப்போ அந்த திறமை இந்த இடத்துல எங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க. இந்த அவங்க உங்க திறமை வந்து இங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க.
சார், நீங்கள் பேசும்போது இடையில ஒன்று சொன்னீங்க, koomapatti பாண்டியனை பற்றி. அதை இந்த ஷோவில் koomapatti பாண்டியன், நடிகை சாந்தினி எங்களோட காம்போ ஒன்று இருக்குங்க சார். இப்போ இந்த ஷோவில் சிங்கிள் பசங்க ஷோவில் வந்து சாந்தினி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டி ராஜேந்திர பார்த்து ஒரு கேள்வியில் அவங்க ஒரு ரெக்வஸ்ட் கூட சொல்லலாம். t rajendran யாருன்னா அவர் தான் இந்த ஷோவோட ஜட்ஜு சார். அதை எனக்கு வந்து simbu வை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். உடனே அதற்கு பதிலாக வந்து t rajendran அவர்கள் அழுதுகிட்டே பதில் கொடுத்துருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஒரு தந்தையா வந்து அவர் என்ன சார் செய்ய முடியும்? ஒரு தந்தையா வந்து எல்லா தந்தைக்குமே தன் மகனுக்கு வந்து மனம் முடிச்சு பார்க்கணும், மகளுக்கு மனம் முடிச்சு பார்க்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கும் அந்த ஏக்கம். காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை முடிக்கணும், அதானே கடமை, பெற்றோர்கள் கடமைன்றது அதுதானே. அது வந்து அவருக்கு வந்து அது 2 பேருக்கு பண்ணிட்டாங்க, குடும்பத்தில் இருக்க மற்ற 2 பேருக்கு பண்ணியாச்சு. மூத்த மகன் போது பார்த்தீங்கன்னா அவர் கல்யாணம் ஆகலையன்றது போது பார்த்தீங்கன்னா கட்டாயமும் படுத்த முடியாது. கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். வந்து simbu அவர்களுக்கு வந்து காதல் ஏமாற்றம், நீங்கள் எல்லாரும் தோல்வின்னு சொல்வீங்க, நான் காதல் தோல்வின்னு சொல்லுவேன். காதல் அவருக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்கள் கூட அவருக்கு வந்து இருக்கலாம். தொழில் ரீதியாக ஏமாந்துட்டாருன்னா நான் சொல்ல மாட்டேன். வந்து simbu வை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அது எவ்வளோதான் சறுக்கல் வந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து உட்காரக்கூடிய அந்த தானே வந்து சுயம்புவா சுயமா எழுந்து உட்காரக்கூடிய, கீழே விழுந்தாலும் திரும்பி எழுந்து உட்காரக்கூடிய சக்தி வந்து simbu க்கு இருக்குது. simbu வந்து நடிகர் மட்டுமே இல்லை, இயக்குனர், தயாரிப்பாளர், அப்படி பல முகங்கள் இருக்குது. பல வந்து எப்படி வந்து சகலகலா வல்லவன் சொல்லுவாங்க. சகலகலா வல்லவன்னா இங்கே யாருன்னு சொன்ன உடனே உங்க கமலஹாசன் ஞாபகம் வரும்.
கமல்ஹாசன் அவர்கள்.
அப்படி கிடையாது. நான் சொல்ல கமலஹாசன் சொல்ல, உண்மையான சகலகலா வல்லவன்னா சினிமாவில் வந்து அது டிஆர் தான் நான் சொல்லுவேன். சகல கலைன்னா எல்லா கலைகளும் கற்ற வந்து ஒரு வல்லுநர்னா அது வந்து டிஆர் தான். அப்போ அவருக்கு ஒரு மகன் போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து அந்த பள்ளிக்கூடமே டிஆர் பள்ளிக்கூடம் தானே. டிஆர் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சகலகலா வல்லவனா இல்லாமல் இருக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து சினிமாவில் வந்து பெரிய தோல்வி, இறங்கு முகம் அப்படிலாம் சொல்லவே முடியாது. அவருடைய இடத்துல அவர் அப்படியே இருந்துகிட்டே இருக்கிறார், அவ்வளோதான். கீழே விழுந்தாலும் எழுந்து வந்து மறுபடியும் நிற்பார், அவ்வளோதான். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருக்கு ஏற்பட்ட கசப்புகள், இந்த நடிகைகள் குத்தன இந்த கத்தி குத்தெல்லாம் முதுகுல நிறைய இருக்கு அவருக்கு. அதெல்லாம் மீண்டும் மீண்டும் வந்து எதுக்கு ஒரு ஒரு ஏமாற்றம், எதுக்கு தோல்வி நான் மறுபடியும் சொல்லவே மாட்டேன். ஒரு ஏமாற்றம் எதுக்கு?
ஏமாற்றம்.
ஏமாற்றத்தை எவ்வளோதான் ஏமாற்றத்தை சும வந்து வாழ்க்கை முழுவதும் வாழ்க்கையில ஏமாறலாம், வாழ்க்கை முழுவதும் ஏமாற்றத்தையே சுமக்க முடியாதுல்ல. ஸோ அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் கடந்து அவருடைய உள்மனசு வந்து நான் கொஞ்சம் அப்சர்வ் பண்ண வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்த பெண்கள் மீதே வந்து ஒரு வெறுப்பு கூட இருக்கலாம். ஒருவேளை வேணாம் நமக்கு, நாம் வந்து இப்படியே கடந்து போவோம் அப்படின்னு நினைக்கலாம். அல்லது இப்படி நினைக்கலாம், என்னென்னா ஒரு பெரிய இடத்த நம்ம அடைவோம் சினிமாவில், அதுக்கு பிறகு நம்ம வந்து மன வாழ்க்கையை பற்றி, தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம அதை பற்றி அதுக்கப்புறம் யோசிக்கலாம் அப்படி கூட நினைக்கலாம். அது எனக்கு யூகமாக சொல்ல முடியல என்னால். நான் வந்து பார்க்குற அப்சர்வ் பண்ண வரைக்கும் அப்படி நினைக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டு வாய்ப்பு தவிர எதுவுமே கிடையாது. ஒன்று பணம் இல்லை, செல்வாக்கு இல்லை, அது மாதிரி எல்லாமே இருக்குது. ஆனால் நமக்கு வந்து ஒரு சூட்டபிளான ஒரு பொருத்தமான வந்து, ஏன்னா பல பெண்களை ஏமா அந்த பயம் வரும். பயன்றதை விட என்ன கேட்டீங்கன்னா அந்த என்ன சொல்றது, ஒரு நெகட்டிவான சிந்தனை வரும். என்னன்னா இப்போ அந்த பெண்கள் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம ஏமாற்றிருக்காங்க, நம்ம அடுத்தது இன்னொரு ஏமாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமல் எத்தனை ஏமாற்றங்களும் வந்து நம்மளால எடுத்துக்க முடியும். மனமாயிட்ட பிறகு நம்ம வந்து ஒரு ஏமாற்றத்தை நம்ம வந்து எடுக்க முடியாது. அதனால வந்து அது கணக்குலேயும் வராது. இப்போ வந்து இப்போ இது கணக்கில் வராது. எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை பெண்களை ஏமாற்றலாம் அது கணக்கில் வராது. ஆனால் கல்யாணம் ஆகிட்டு ஒரு மேரேஜ் சிஸ்டத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் நமக்கு ஃபெயிலியர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், டிவோர்ஸ் ஆகிறான்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கே போய் நிற்கும்? டிவோர்ஸில் போய் நிற்கும். அதை கண் கூட அவர் பார்க்குறாரு, பல பேருடைய குடும்பங்களை அவர் பார்க்குறாரு. ஸோ அதனால கூட எனக்கு கேட்டால் இந்த மன வாழ்க்கையே வேணாம் நமக்கு, நம்ம இப்படியே தள்ளலாம்னு ஒரு வேளை அப்படி நினைக்கிறாரான்னு தெரியல. ஆனால் அவர் அப்படி சொல்லலை இது வரைக்கும். நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்லாம் சொல்லவே இல்லை. ஒருவேளை பொருத்தமான பொண்ணை தேடுறதா கூட இருக்கலாம். அதுக்காக சாந்தினி வந்து அப்ளிகேஷன் போட்ட உடனே உடனே அதை எடுத்து simbu வந்து டிக் பண்ணிடலாம், அந்த இடத்துல அவர் இல்லை. உண்மை அது. நான் சாந்தினியை குறை சொல்லலை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா simbu வந்து என்னன்னா அந்த மைண்ட் செட்டில் அவர் இப்போ இல்லை. அவருடைய கனவு எல்லாமே வந்து சினிமாவை வந்து நோக்கி இருக்குது. சினிமாவுக்கான அந்த டெடிக்கேஷனோட வேலை செய்யக்கூடிய அந்த சிந்தனை இருக்குது.
அப்போ வந்து இதை பற்றி யோசிக்கிறதுக்கு ஒரு வேளை அவருக்கு வந்து நேரம் இல்லாமல் இருக்கலாம் ஒரு வேலை அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனால் பெற்றோர்கள் நினைக்கிறது தப்பு இல்லையா? பெற்றோர்கள் இன்னைக்கு இருப்பாங்க சார், நாளைக்கு வந்து அவங்களுடைய காலம் வந்து முடியும் போது இவர் வந்து தனித்து விடப்பட்டவராக இருப்பார்ல. தம்பி தம்பி குடும்பம், தம்பி அவங்க போயிடும் தனியாக. அதே மாதிரி தங்கையாக இருந்தாலும் தங்கை குடும்பம் தனியாக போயிடும். தனிமையில் இருக்க போகிறது வந்து வந்து simbu தானே. அப்போ வந்து நம்ம இருக்கும்போதே ஒரு துணையை தேடி வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறது எல்லா தந்தையும் நினைப்பாங்க, எல்லா தாயும் நினைப்பாங்க. நினைச்சாதான் தாய் தந்தை இது. அப்போ இது உங்க அந்த ஷோவில் பேசும்போது அவருக்கு டக்குன்னு அந்த ஃபீல் வருது.
ஓ, அதனால தான் கண்ணீர் மல்க அவர் பேசியிருக்காருங்களா?
ஆமாம், அதுதான். அது எல்லாருக்கும் அது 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 வந்தால் தான் சார் தந்தை. அது அந்த டைமில் அவருக்கு அந்த ஃபீலிங் வருது, அவ்வளோதான். பட் எனக்கு என்னன்னா ஒரு விஷயம் இருக்குது, இந்த ஷோவில் வந்து ஏன் டிஆர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாருன்றது தான் எனக்கு அது ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த ஷோ குறித்து சரியான பார்வை வந்து இல்லை, மக்களுக்கே இல்லை. இதில் டிஆர் பொறுத்த வரைக்கும் கேட்டினா வந்து உங்களுக்கு தெரியும், கற்பு கரசன் டிஆர்.
ஆமாம் சார்.
சினிமாவில் நெஞ்ச நிமித்தி கற்பு கரசன்னு சொன்னால் அது டிஆரை தவிர வேறு எவனையும் சொல்ல முடியாது, யாரையும் சொல்ல முடியாது. கற்பு கரசன், கற்பு சக்கரவர்த்தி, எப்படி வேணா நீங்கள் சொல்லலாம். ஏன்னா பெண்களை தொட்டு கூட அவர் நடிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதே வந்து அவருடைய பெருமைக்கு இது வந்து ஒரு இழுக்கு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அது அது அவருடைய முடிவு. அது ஏன் வந்து இதை ஒத்துக்கிட்டாரு? ஒரு நாள் தெரியாமல் ஒத்துக்கிட்டாரா? பார்த்திபனே என்னால் முடியாதுன்னு விலகி போகும்போது, பார்த்திபனே வந்து இந்த நிகழ்ச்சி நமக்கு வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி போகும்போது டிஆர் எப்படி வந்து கமிட் ஆகிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
சார், அதுமாதிரி இதில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. என்னன்னா வந்து சிலம்பரசன் அவர்கள் வந்து நான் சொன்னேன், பெற்றோர்கள் நாங்கள் சொன்னா கண்டிப்பா அவர் கேட்பாரு. ஆனா எப்படி நான் மனைவி மதிக்கிறேனோ அதே மாதிரி நான் பையனையும் மதிச்சாகணும்.
இல்லை சார், என்ன கேட்டால் நான் அப்படி தான் சார் சொல்லுவேன். ஒரு லிமிட்டு தான் இருக்குது. ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து அவங்க வாழ்க்கையை அவங்க தீர்மானிக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு ஆம்பிஷன் இருக்கும், நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அந்த எண்ணம் இருக்கும்.
இல்ல அதான் சார், இவர் சொன்னா கேட்பேன்னு சொல்றாரு.
பட்
அப்ப இது வரைக்கும் அவர் சொல்லியா? அந்த ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
அப்படி இல்லை சார், கேட்பாங்க சார். இவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல, தன் பிள்ளையை கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல. அவங்க பிடிக்காத ஒரு விஷயத்த வந்து பிடிக்கலன்னு சொல்லியாச்சு, தெரிஞ்சிருச்சு, விருப்பம் இல்லை. இப்போ விருப்பம் இல்லாமல் தன் விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்றது நினைக்கலாம்ல. ஒரு பொறுப்பான அப்பா எப்படின்னு நினைப்பாங்க. என்னன்னா பையன் மகன் வந்து விருப்பம் இல்லைன்றது நம்ம வந்து அப்சர்வ் பண்ணுறோம். அவனுடைய நடவடிக்கை மூலமாக, பேச்சின் மூலமாக, செய்கை மூலமாக, அல்லது நம்ம கொடுக்குற பதில்கள் மூலமாக விருப்பம் இல்லைன்னும் போது அப்போ கட்டாயப்படுத்தி ஒன்று பண்ணி வைக்கிற, நாளைக்கு ஏதாவது ஒன்று நெகட்டிவாக ஆகுதுன்னு வச்சுக்கோ, நெகட்டிவாக ஏதோ ஒன்று, அதுக்கு யார் பொறுப்பாயிடுவாங்க? அப்போ வந்து அப்பாவுடைய விருப்பத்துக்குன்னு கல்யாணம் பண்ண முடியாது, அவருடைய விருப்பத்துக்கு தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்பா அம்மா விருப்பத்துக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு இலக்கு, லட்சியம், குறிக்கோள்கள் இருக்கு. இப்போ simbu வோட லட்சியம் குறிக்கோள் வந்து அவருக்கு தான் தெரியும். அதை இவங்க அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க பெற்றோர். சரி, நம்ம வந்து அவனை கம்பல் பண்ண, அவனா வந்து விருப்பப்பட்டு சொல்லட்டும், சில நேரத்தில் கள்ளக்கண்ணன் நாயக்கண்ணன், நாயக்கண்டா கள்ளக்கண்ணன் இருக்கும். சில நேரங்கள் நம்ம வந்து கிராஸ் பண்ணுற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மனைவியாக வந்தால் நல்லா இருக்கும்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம வேறு விதிவசத்தால் வேற ஒரு கல்யாணம் பண்ணி நம்ம பொண்டாட்டி ஆகிட்டு இருப்போம். உண்மைதானே இது?
இருக்கு சார், இருக்கு.
உண்மைதானே? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்யாணம் ஆகாத இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? நம்ம கல்யாணம் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோடு வந்துட்டு இருப்போம். ஆனால் நம்ம கிராஸ் பண்ணுற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து அறிவாளியாக இருக்கும், ரொம்ப நல்லா கிளவராக இருக்கிற பொண்ணாக இருக்கும், ரொம்ப டேலண்டாக இருக்கும், ரொம்ப அழகாக வேறு இருக்கும், ஒரு கவர்ச்சியாக வேறு இருக்கும். சார் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி அமைஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நினைப்போம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறது, ஒரு மூதேவி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே நினைப்போம். இல்லை நினைப்போம் தானே?
நினைப்பாங்க நினைப்பாங்க,
நினைப்போம். இல்லை இல்லை சொல்கிறேன் நான், நம்ம வந்து வேற வழி கிடையாது, அது நம்ம மாட்டிக்கிட்டோம் இது அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்போ கல்யாணமே ஆகாமல் இருந்துன்னு வச்சுங்க, கல்யாணமே ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா நல்லா நீங்கள் நான் சொன்ன அத்தனை அம்சங்களும் இருக்கும் தான். ஆனால் நம்ம திரும்பியே பார்க்காதுங்க. இது நம்ம பின்னாடியே சுற்றிட்டு இருக்க வேண்டியதுதான். இது கோயிலுக்கு போனால் போகிறதும், ஸ்கூலுக்கு போனால் போகிறதும், இது சாரி காலேஜுக்கு போனால் போகிறதும், இப்படி சுற்றிட்டே இருப்போம். அது திரும்பியே பார்க்காது கடைசி வரைக்கும். இது திரும்பி பார்த்தா தானே வந்து இங்கே லவ்ன்றதை வந்து ப்ரொபோஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த கிவ் அண்ட் டேக்கன் ஏதாவது கொடுத்து எடுத்து இது ஏதாவது ஹோட்டலில் கிட்டல போயிட்டு ஏதாவது பஜ்ஜி கிஜ்ஜி வாங்கி கொடுத்து ஏதாவது கவர் பண்ணி ஏதாவது பண்ண முடியும். திரும்பியே பார்க்கணும்னா என்ன செய்ய முடியும்? ஸோ இப்படி இருக்கு. அதனால அது கள்ளக்கண்ண நாயக்கணம், நாயக்கண்டா கள்ளக்கண்ணன்ற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? காதல் வர நேரத்தில் வந்து நமக்கு வந்து காதலிக்கணுன்ற எண்ணம் வரும்போது நமக்கு இன்னும் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். சீரியஸாக சொல்கிறேன் நான். அப்போ நமக்கு சரியான வருவாய் இல்லாமல் இருக்கலாம், வருமானம் இல்லாமல் இருக்கலாம். நம்ம சொல்லுவோம், நான் உங்கள் பொண்ணை நான் லவ் பண்ண சொன்னால் உங்கள் பேக்கெட் என்ன காசு இருக்குன்னு கேட்பான். நீ என்ன வேலை செய்யறேன்னு கேட்பான். அவங்க அப்பா கேட்பானே கேட்பானா?
கேட்பாங்க.
கேட்பான். நான் சொல்ல சாதாரண குடும்பம் சொல்கிறேன், simbu க்கு வேற பிரச்சனைகள் அப்படிங்களா? ஒரே கேள்வி தான் கேட்டீங்கன்னா வந்து பொண்ணை லவ் பண்ணுற ரைட், நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, உங்க வந்து எங்கே வேலை பார்க்குறேன்? இல்லை சார் இப்போதைக்கு எங்கேயும் வேலைலாம் செய்யலை சார், எங்கேயும் வேலை செய்யலை. அப்போ எப்படி சாப்பிட்றேன்னா அம்மா தான் சார் போடுறாங்க. வெரி குட், சூப்பர், நீ அம்மா கிட்டே நீ சாப்பிட்டுட்டு எப்படி அம்மா அப்பா தான் போடுறாங்க சோறு, ரைட், அப்படியே இருக்கு, அவ்வளோதாங்க. காதல் வந்துடும் சார். ஆனால் பேக்கெட்டில் பணம் வேணும்ல, பேக்கெட்டில் பணம் இருக்கணும். நீங்கள் லவ் பண்ணுறது பெருசு இல்லை, கல்யாணம் பண்ணி கொடுத்தா வந்து வந்து பொண்டாட்டி என்ன காப்பாற்றணும்ல, வேலை வெட்டி இல்லைன்னா எந்த அர்த்தம்
ஆனா இந்த பிரச்சனை எஸ்டிஆருக்கு இல்லையா சார்? மக்களும் அதான் எப்பதான் எஸ்டிஆர் கல்யாணம் பண்ணிப்பாரு பண்ணிப்பாரு ஃபேன்ஸ் கேட்கறாங்களே.
சார்? நான் சொல்கிறேன் சார், ஃபேனுக்காகலாம் கல்யாணம் முடியுது சார். இது வந்து ஃபேன் பாருங்க, வேணா வந்து தூண்டி விடலாம்.
இல்ல ஒரு அன்புல கேட்கலாம், அதனால கேட்கறேன்.
என்னன்னு கேட்டால் பார்க்குற இடத்துல simbu வந்து சார் எப்போ சார் கல்யாணம், எப்போ சார் ஒருத்தன் அப்படி தான் கேட்டு கேட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வந்து நிச்சயதார்த்தம் முடிச்சான். இது வேணா அது வந்து என்ன கேட்டால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஊர்வாய் ஒன்று இருக்குது. எப்போ கல்யாணம் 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 கேட்பீங்க. கல்யாணம் பண்ணிட்டு பிறகு எப்போ சார் வந்து என்ன சார் அப்பா ஆயிட்டீங்களா இல்லையா, அப்பா ஆயிட்டீங்களா இருக்கு. இது எப்படியோ ஒரு டார்ச்சர் இருக்கு. என்ன கேட்டால் simbu வந்து ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு மனிதனானதுக்கு காரணமே அவர் கடந்த காலத்தில் அவருக்கு ஏற்பட்ட சில ஏமாற்றங்கள் தான். தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கலாம். அதுக்கான நேரம் வந்து ஒரு மணமகள் அமையும் போது அவர் பண்ணிக்குவார். எங்கேயோ நான் கல்யாணம் நான் பண்ணிக்க மாட்டேன்னு ஒன்றும் சொல்லவே இல்லையே. இப்போ உங்களுக்காக பண்ணிக்க முடியுமா? நான் கேட்குறேன், உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்க முடியுமா சார்? பண்ண முடியாது. நான் 21 வயசுல நான் கல்யாணம் பண்ணேன். நான் கல்யாணம் பண்ணும்போது எனக்கு எந்த வேலையும் கிடையாது, எந்த வேலையும் கிடையாது. அங்கே இங்கே போயிட்டு வந்து 21 வயசு எனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். 23 வயசில் 22 வயசில் பையன் எனக்கு.
எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள் எனக்கு தான் தெரியும். கல்யாணம் பண்ணிக்கலாம், அதான் சொன்னேன். அவர் வந்து அவருடைய வசதி வாய்ப்பு மட்டுமே போதாது தம்பி. வசதி இருக்குது வசதி இல்லைன்றது விஷயம். கல்யாணம்ன்றது பெரிய சிஸ்டத்துக்குள்ளே வர்றது. லவ் எத்தனை பேர் வேணாலும் பண்ணலாம். இது இப்போ simbu பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு simbu லவ் பண்ண பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க, கணக்கே இருக்காது, பெரிய நோட்டு மெயின்டைன் பண்ணோம். இது simbu லவ் பண்ண பெண்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய லட்சர் நிறைய தேவைப்படும். ஆனால் simbu லவ் பண்ண பெண் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருப்பாங்க. அவங்களாம் குத்திட்டு போயிட்டாங்க. எங்கே குத்திட்டு போயிட்டாங்க? முதுகுல. வேற ஏதாவது நீங்கள் நினச்சிக்க போறீங்க, சரிங்களா?
இல்லை, நான் கூட நெஞ்சு தான் சார் நினைச்சேன் சார்.
நான் நெஞ்சில சொல்ல, நான் முதுகுல குத்திட்டு போயிட்டாங்க.
முது
நெஞ்சில குத்தினா அது வீரம் சார், புரியுங்களா சொல்றது? நெஞ்சில குத்தினா முதுகுல குத்திட்டு போயிட்டாங்க, புரியுங்களா? ஆனால் எதுக்கு சொல்ல இருக்குன்னா, simbu வந்து simbu லவ் பண்ணவங்க இந்த சாந்தினி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்காங்க. கடைசி ஒரு 192 பக்கத்தில் நோட்டில் 192வதுல ஒரு கடைசியாக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. இது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு நோட்டில் 192 பேஜஸ் தான் நோட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து 192வது பக்கத்தில் வந்திருக்கிறாங்க இந்த சாந்தினி. இது யாரு? இது வந்து simbu வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணவங்க லிஸ்ட்டு. simbu லவ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் கூட வராது வச்சுக்கலாம், ஒரு A4 ஷீட்டில் கூட வராது அது. ஆனால் simbu லவ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கும் டிமாண்ட் இருக்குல்ல simbu க்கு, அது தெரியுது இல்லை எஸ்டிஆர் கட்ஸுன்ட்டு. இன்றைக்கி ஒரு சாந்தினி, நாளைக்கு ஒரு பூந்தினி வரும், பாந்தினி வரும், நிறைய வரும். அது வந்து simbu வோட கட்ஸ் சார். simbu வந்து அந்த ஒரு கிஸ்ஸுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. ஒரு கிஸ் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது அது லேடி சூப்பர் ஸ்டார்ட்டை போய் கேட்டு பாருங்க. ஓகே,
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.